சொல்லப்படக்கூடிய மகாலட்சுமியினுடைய வேள்வி, அதன் தொடர்ச்சியாக சுதர்சன வேள்வி, சகலவிதமான நேத்திர திருஷ்டி தூர திருஷ்டிகளை அகற்ற வல்லது இந்த சுதர்சன மகா மந்திரம், மாலா மந்திரம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட இந்த சுதர்சன ஹோமங்களானது நடைபெற்று மகாலட்சுமியினுடைய திருவருள், திருமகனுடைய திருவருள் இந்த இடத்துல நிறைஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மகாலட்சுமி அஷ்டகத்தினாலே ஹோமங்களானது சேவித்து இப்பொழுது நவக்கிரகம். பொதுவாக எந்த ஒரு வேள்வியா இருந்தாலும் முதல்ல நம்ம வழிபடக்கூடியவர் மகா கணபதி. மகா கணபதியுடைய அருள் இருந்தால் தான் எல்லாவித விக்னங்களும் அகன்று நாம செய்யக்கூடிய காரியங்களாகப்பட்டது எந்த தடைகளும் இல்லாமல் சிறப்பாக நடைபெறும் என்று ஆகமம். எத்தனையோ கடவுள்கள் இருந்தாலும் அந்த கடவுள்கள்ல முதன்மை வாய்ந்த கடவுளாக போற்றப்படக்கூடியவர் விநாயகர். மூத்த பிள்ளை, முதற் பிள்ளையாக விளங்கக்கூடியவர் விநாயகர் பெருமான். அப்படிப்பட்ட விநாயகர் பெருமானுடைய கருணையினாலே முதல்ல மகா கணபதி ஹோமங்களானது சேவித்து எவ்வளோ பெரிய வேள்வியா இருந்தாலும் அதிலே நிறைவு செய்யக்கூடிய நேரம் இந்த நவகிரக வேள்வி அப்படின்னு சொல்லுவோம். நவகிரகங்களுடைய திருவருள் நமக்கு கண்டிப்பாக வேணும். இந்த ஜாதக ரீதியாக நவகிரகங்களை வைத்து தான் நம்மளுடைய ஜாதகங்களே இயங்குகின்றது. அப்படிப்பட்ட நவகிரகங்கள்ல முதல்ல சூரிய பகவான் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சூரிய பகவான் யார் அப்படின்னா ஆத்மகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான். இந்த சூரிய பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் நட்சத்திரத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர். அதிதேவதை யார் அப்படின்னா சிவன். ஒரு ஜோதிட சாஸ்திரங்கள்லேயே அவரை தகப்பனாருடைய ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ஆத்மகாரகன் அப்படின்னு போற்றப்படக்கூடிய கிரகம் யார் அப்படின்னா சூரியன். அப்படிப்பட்ட சூரிய கிரகத்திற்குரிய ஆகுதி கோதுமை பதார்த்தம். அப்படிப்பட்ட கோதுமை தானியமானது இப்பொழுது அவருக்கு சமர்ப்பணம் செய்யப்படுகிறது. முதல்ல கோதுமை நல்ல பிரார்த்தனை பண்ணிக்கிறது. ஓம் ஜபாகுஜம சங்காஷம் காஸ்யவேக மகாதயம்
தமோரிம் சர்வ பாபக்னம் பிரணதோஸ்மி திவாகரம்.
பிரணதோஸ்மி திவாகரம்.
ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாதகஸ்தாய தீமகி.
தன்னோ சூரிய பிரசோதயாத் ஸ்வாஹா.
கீழே சிந்தாம மட்டும்.